கர்த்தர் நாமத்துக்கு ஸ்தோத்திரம். எனக்கு எங்கள் அப்பா அம்மா வச்ச பேர் வந்து மாலதி. கிறிஸ்துவுக்குள்ளே வந்து என் பேர் வந்து சலோமி. எங்கள் அப்பா பேர் வந்து மாதவையா. எங்கள் அம்மா பேர் வந்து லக்ஷ்மி. என் பேர் வந்து மாலதி. எங்கள் தம்பி பேர் வந்து ஸ்ரீருத்ரா. எங்கள் அப்பா வந்து கொளுத்து வேலை செய்வார். எங்கள் அம்மா வந்து டிஃபன் கடை போடுவாங்க. எங்கள் ஃபேமிலி வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு ஃபேமிலி. எங்களது சொந்த ஊர் வந்து நாராயணவனம். எங்கள் ஆயா வந்து எங்கள் அப்பா பெற்றுக்கின உடனே இந்த ஊரில் வந்து சேர்ந்துட்டாங்க. சேர்ந்துட்ட உடனே எங்கள் ஆயாவுக்கு வந்து அண்ணா அவங்க வீட்டில் வந்து எங்கள் ஆயா இருந்தாங்க. அங்கே தான் எல்லாமே எங்கள் அப்பா அவங்க வந்து எல்லா வேலையும் செஞ்சு அங்கே தான் இருந்தாங்க. எங்கள் அப்பா வந்து அப்புறம் கல்யாணம் பண்ணிக்கினாரு. எங்கள் அப்பா வந்து கொஞ்ச நாளாகவே கொளுத்து வேலைக்கு போயிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் எங்கள் அம்மா வந்து சீட்டு பிடிச்சாங்க. அந்த சீட்டுனால் வந்து நாங்கள் ரொம்ப ரொம்ப லாஸ் ஆகிட்டோம். ரொம்ப கடன் பிரச்சனை ஆயிடுச்சு. எங்கள் அப்பா வந்து இன்னொரு பொண்ணு கூட தொடர்பு வச்சுட்டு எங்கள் அம்மாவை சும்மா ஊருக்கு அனுப்பி விட்ருவாரு. ஆனாலும் அம்மா கொஞ்ச நாள் வந்து அம்மாவோட வாழ்வோம், கொஞ்ச நாள் அம்மா இல்லாத வாழ்வோம். அது மாதிரி கஷ்டத்தில் நாங்கள் வாழ்ந்தோம். அதுக்கப்புறம் வந்து டிஃபன் கடை வச்சுட்டாங்க எங்கள் அம்மா. இருந்தாலும் அந்த கடையும் நல்லாவே போவோம். அந்த கடை போகுது அப்படின்றதுக்காக எங்கள் அப்பா வந்து வேலைக்கு போகாமல் போயிட்டார். அப்புறமா திரும்பவுமேட்டு என்ன நடந்ததுன்னா, சண்டை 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 அப்படின்னே இருக்கும். எங்கள் அப்பா வந்து ஒரு சில டைம் வேலைக்கு போவார், சில டைம் வேலைக்கு போக மாட்டார். எங்கள் வீட்டில் சமாதானமே இல்லை, ரொம்ப சண்டையாக இருந்தது. விக்கிரக ஆராதனை அதிகமாக இருக்கும் எங்கள் வீட்டில். எதுக்கு கடன் வாங்கி கூட விக்கிரக ஆராதனைக்கு செஞ்சுருவாங்க. இப்போ கோயிலில் எல்லாரும் வந்து கேட்பாங்க. என்ன கேட்பாங்கன்னா, நீங்கள் வந்து தாங்க, அது செய்யணும் இது செய்யணும், நீங்கள் வந்து செய்யுங்க அப்படி. எங்கள் அப்பாவும் ரொம்ப ப்ரையாரிட்டி எதுக்கு தருவார் அப்படின்னு சொன்னால் விக்கிரக ஆராதனைக்கு மட்டும்தான் தருவார். நான் அது செய்கிறேன், நான் இது செய்கிறேன் அப்படின்னு கடன் வாங்கி கூட அந்த விக்கிரக ஆராதனைக்கு வந்து செஞ்சுருவாங்க. இருந்தாலும் அது அவ்வளோ செஞ்சு எங்கள் வீட்டில் நிம்மதியே இல்லை. ஒரே பிரச்சனை, சமாதானம் இல்லாதையே போயின்னு இருக்கும் குடும்பம் ஃபுல்லாகவே. எல்லா கோயிலும் மாலை போடுவார், எல்லா கோயிலுக்கு போவார், 10-15,000 செலவு பண்ணி கோயிலுக்கு போவார், எல்லாமே செய்வார், எல்லாத்துக்குமே முன்னிப்பார். ஆனால் அப்போவும் அந்த தெய்வத்துங்கெல்லாம் வணங்கி எங்கள் வீட்டில் சமாதானமே இல்லை. நாங்களும் கோயிலுக்கு போவோம், கடா வெட்டுவோம், பொங்கல் வைப்போம், எல்லாமே பண்ணுவோம். இருந்தாலும் அதெல்லாம் வணங்கி அந்த தேவர்களெல்லாம் வணங்கி எங்கள் வீட்டில் சமாதானமே இல்லை. அப்போ தான் ஒரு அக்கா வந்து சொன்னாங்க, மா, நீ இவ்வளோ செய்கிறீங்க, நீங்கள் இவ்வளோ தூரம் எல்லாமே செய்கிறீங்க, எல்லா கோயிலுக்கும் முன்னின்று செய்கிறீங்க, எல்லாரும் வந்து உங்களை கேட்குறாங்க, இருந்தாலும் உங்கள் வீட்டில் நிம்மதி இல்லை, உங்கள் வீட்டில் சமாதானம் இல்லை அப்படின்னு ஒரு அக்கா வந்து கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு என்ன சொன்னாங்க அப்படின்னு சொன்னா, மா நீ ஒரு வாட்டி சர்ச்சுக்கு வா, நீ எப்படி இருக்குதுன்னு பாரு, உனக்கு சமாதானமாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. எங்கள் அம்மா வந்து எங்கள் அப்பாவுக்கு தெரியாமல் சர்ச்சுக்கு போவாங்க. எங்கள் அம்மா சர்ச்சுக்கு போகும்போதெல்லாம் எங்கள் வீட்டில் சண்டை வரும். எங்கள் அப்பா வந்து எப்படின்னா எங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சிடும், எங்கள் அப்பா வந்து அடிப்பார், நீ எதுக்கு போகிற, நீ எதுக்கு போகிற, நீ யாரை கேட்டு போவ அப்படின்னு கொஞ்சம் தப்பான முறையில் கூட பேசுவார். அதனால எங்கள் அம்மா தெரியாத, எங்கள் அப்பாவுக்கு தெரியாத Jebam பண்ணுவாங்க. எங்கள் அப்பாவுக்கு தெரியாமல் அந்த அக்கா கூட கோயிலுக்கு போவாங்க. இப்படியப்பட்ட குடும்பத்தில் தான் நான் பிறந்தேன். எங்கள் தம்பி இருக்கான், அவன் பேர் வந்து ஸ்ரீருத்ரா. நாங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப விக்கிரக ஆராதனை பண்ணுவோம். எனக்கு வந்து மாலை போடுவாங்க, எங்கள் தம்பிக்கு மாலை போடுவாங்க. ரெண்டு பேரும் மாலை போட்டு கோயிலுக்கு போவோம். ரொம்ப பக்தியாக இருப்போம் நாங்களும். இருந்தாலும் எங்கள் வீட்டில் சமாதானமே இருக்காது. எல்லாரும் வந்து சொல்லுவாங்க, மா இயேசுவை ஏற்றுக்குங்க. எங்கள் வீட்டு எதிர ஒரு அக்கா இருக்காங்க, நீ சர்ச்சுக்கு வாடி, நீ ஆண்டி இது மாதிரிலாம் பண்ணுற, நீ எதுக்கு மாலை போட்டுக்கிற, அதெல்லாம் சும்மா, நீ வான்னு அந்த அக்காவே நான் திட்டுவேன், அக்கா நீங்கள் போகிறீங்கன்னு என்னை கூட கூப்பிட்றீங்களா, நான்லாம் வரமாட்டேன், நான்லாம் எங்கள் அப்பா கூட கோயிலுக்கு போவேன், எங்கள் அம்மா கூட கோயிலுக்கு போவேன் அப்படின்னு பசங்க கூடலாம் நான் போயிடுவேன். அப்புறம் நான் 9th படிக்கும் போது எங்கள் அம்மா சொல்லின்னு இருப்பாங்க. எங்கள் அம்மா வந்து எங்கள் அப்பாவுக்கு தெரியாமல் போவாங்க. அது எப்படின்னாலும் எங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சுட்டு எங்கள் அப்பா வந்து அடிப்பார், எதுக்கு நீ சர்ச்சுக்கு போகிற, தப்பான முறையிலலாம் பேசுவார், இதனால தான் நீ சர்ச்சுக்கு போகிற அப்படின்னு. எங்கள் அம்மா இருந்தாலும் அதெல்லாம் விட்டு எங்கள் அப்பாவுக்கு தெரியாத நேரத்தில் போயிடுவாங்க. இருந்தாலும் எப்படின்னா எங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சுட்டு வீட்டில் சண்டை வந்துடும். அக்கா நீங்கள் போங்க, என்னை எதுக்கு வர சொல்கிறீங்க, நீங்கள் போகிறேன்னு என்னை வர சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லுவேன். ஏ இல்லைப்பா நீ வாடி அப்படின்னு சொல்லுவாங்க. அக்கா நான்லாம் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லுவேன். இருந்தாலும் நான் வந்து நல்லாவே படிப்பேன். எங்கள் அப்பா வந்து எல்கேஜிலேருந்து 8th வரைக்கும் ப்ரைவேட் ஸ்கூலில் படிக்க வச்சார், விக்னேஷ் வித்யா மந்திர் ஸ்கூலில் படிக்க வச்சார். என் தம்பியும் நீ என் கூட தான் படித்தான். அவனை வந்து 10th வரையும் ஃபுல்லாக படிக்க வச்சார். என்னை வந்து 8th வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் மாற்றிட்டாங்க. ஏன்னா எங்கள் அப்பாவால் வந்து ஃபீஸ் கட்ட முடியல, என் கடை பிரச்சனை வேறு நிறைய இருந்தது. அதனால வந்து என்னை கவர்மெண்ட் ஸ்கூலில் மாற்றிட்டாங்க. நான் வந்து நல்லா படிப்பேன். சார் அவங்களுக்கு வந்து என்னை ரொம்ப பிடிக்கும். நான் நல்ல ஒரு குட் பர்சன், எப்படி சொல்கிறது, ரொம்ப நல்லா படிப்பேன். என்ன சொன்னாலும் ஃபஸ்ட்டு நான் தான் இருப்பேன். ஸ்போர்ட்ஸ்லேயும் நான் தான் இருப்பேன், ஸ்டடிலேயும் நான் தான் இருப்பேன். சாருக்கே வந்து கேட்டார், எதுக்கு உங்கள் பையன் சரியாக படிக்கலை, அவனை வந்து மாற்றிடுங்க, மாலதியை வந்து மாற்றாதீங்க, இங்கேயே படிக்கட்டும் அப்படின்னு சொன்னார். இல்லைங்க ஐயா, எங்கள் பாப்பாவை வந்து நான் ஹாஸ்டலில் சேர்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டார் எங்கள் அப்பா. அப்புறமா எங்கள் குடும்பத்தில் கஷ்டமாக இருந்தது, அதனால வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் போட்டாங்க. 10th வந்து எனக்கு கடவுள் தான் ஒரு பெரிய அற்புதம் செஞ்சார். 9thலேயே எங்கள் அம்மா சர்ச்சுக்கு கூப்பிடுவாங்க. இருந்தாலும் நான் ஏதோ டைம் பாஸ்க்கு நம்ம போனோம், நம்ம அம்மா கூப்பிட்றாங்க நம்ம போனோம் அப்படின்ற மாதிரி போவேன். எங்கள் அம்மா பேச்சு கூட கேட்க மாட்டேன். எங்கள் அம்மா நல்லா அடிப்பாங்க, நான் சொல்கிறத நீ எதுவுமே கேட்க மாட்டே அப்படின்னு. இருந்தாலும் எங்கள் அம்மா பேச்சு நான் எதுவுமே கேட்க மாட்டேன். ஏதோ அம்மா கூப்பிட்றாங்க அடிக்க போகிறாங்க அப்படின்னு டைம் பாஸ்க்கு போயிட்டு அம்மா கூட சர்ச்சுக்கு டைம் பாஸ் போயிட்டு உக்காந்து விளையாட்டு நல்லா சேட்டை பண்ணிட்டு சர்ச்சிலேருந்து வந்துடுவேன். எல்லாரும் Jebam பண்ணி தான் அவங்களெல்லாம் போய் டிஸ்டர்ப் பண்ணுவேன். அந்நிய பாஷை பேசுகிறவங்க கிட்டலாம் போயிட்டு கிண்டல் பண்ணுவேன். அக்கா என்னக்கா இப்படியெல்லாம் பேசுகிறீங்க, அவங்க Jebam பண்ணிட்டு வந்துட்டா பிறகு கிண்டல் பண்ணுவேன். அக்கா என்னக்கா நீங்கள் இப்படியெல்லாம் பேசுகிறீங்க, நடிக்கிறீங்களா நீங்கள் பேசுகிறீங்களா என்ன பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப சீப்பாக பேசுவேன் அவங்களாம். அப்புறம் 10th வந்தேன். 10th வந்த பிறகு இது மாதிரிலாம் நீ பண்ணியன்னா கடவுள் வந்து உன்னை அடிப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கள் வீட்டு எதிரில் ஒரு அக்கா, அக்கா நீ தான் சொல்லுங்கண்ணா, சும்மா ஒரு புக்கை ஒன்று வச்சுன்னு பச்சிங்கிற நீ அப்படின்னு சொல்லு. Bible ஐ வந்து ரொம்ப கேவலமாக பேசுவார். புக்கு வச்சுன்னு பச்சுன்னு நீ சீன் போட்டுனுக்கிறியா, போக்கா நான் வரமாட்டேன் அப்படி சொல்லுவேன். அப்புறம் 10th வந்து ஃபிசிக்ஸ் பப்ளிக் எக்ஸாமு, ஃபிசிக்ஸ் எக்ஸாம்னா என்ன நடந்ததுன்னா, நாங்கள் வந்து ஆந்திரா, அதனால எங்களுக்கு ஃபிசிக்ஸ் சப்ஜெக்ட் வந்து இருக்கும். அந்த ஃபிசிக்ஸ் எக்ஸாம்னு என்ன நடந்துச்சுன்னு சொன்னால், தண்ணி கேட்டேன். பிட்டு ஏதாச்சும் எடுத்துகிட்டு வந்துடுவாங்கன்னு சொல்லிட்டு இன்விசிலேட்டர் என்ன பண்ணாங்கன்னா, வெளியெல்லாம் அனுப்ப மாட்டோம், பாட்டில் இருக்குது அதுலேயே குடின்னு சொன்னாங்க. சரி, நான் தண்ணி குடிக்கும் போது பார் லைன்ஸ் இருக்கும், அந்த பார் லைன்ஸ் மேலே தண்ணி ஃபுல்லாக ஊற்றிச்சு. தண்ணி ஃபுல்லாக ஊற்றிட்டு பார் லைனே ஃபுல்லாக கரை ஆயிடுச்சு. அந்த பார் கோடு இருந்தால் மட்டும்தான் வந்து அங்கே மேலே இடத்துல வந்து கரெக்ஷன் பண்ணி மார்க் போட முடியும். அது இருந்தால் மட்டும்தான் ரிசல்ட்டும் வர முடியும். தண்ணி வந்து அந்த பார் கோடு மேலேயே விழுந்துச்சு, ஃபுல்லாக கரை ஆயிடுச்சு. நான் வந்து லாஸ்ட்டாக அழுதுனே இருந்தேன். என் எக்ஸாமே எழுதலை. லாஸ்ட்டு மினிட்ல ஒரு 3/4 மணி நேரம் இருக்கும், அப்போ தான் எழுதிட்டு நான் வந்து இன்விசிலேட்டர்கிட்ட போய் பயந்துனே கேட்டேன், சார் இது மாதிரி வந்து தண்ணி ஊற்றிச்சு, இது மாதிரி ஆயிடுச்சு சார். அவர் திட்டுறாரு, உனக்கு ரொம்ப நெக்லெட்டு, நீ ஃபெயிலு தான் ஆயிடுவ, நீ போ, நீ பாஸே ஆக மாட்ட, உன் பேப்பரை கரெக்ஷனே பண்ண மாட்டாங்க, எடுத்து தூரமாக போட்டுருவாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப திட்டினாரு. திட்டிட்டு பிறகு நான் கொடுத்துட்டு வந்துட்டேன். வந்து எங்கள் அப்பா டீச்சர்ஸ் இருந்தாங்க, எப்படி எழுதுன மாலதின்னு கேட்டாங்க. சார் நான் நல்லா தான் எழுதுனேன் அப்படின்னு சொன்னேன். ஏன்னா எனக்குள்ளே ஒரு பயம், அவங்க வந்து நம்மளை திட்ட போகிறாங்களோ, நம்ம நல்லா படிக்கிற பொண்ணுன்னு அவங்க எவ்வளோ நம்ம மேலே நம்பிக்கை வச்சுருந்தாங்க, நம்ம வந்து இது மாதிரி பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லி எங்கள் அப்பா இருந்தார். எங்கள் அப்பா கிட்ட வந்து சொன்னேன், பா இது மாதிரி நான் தண்ணி குடித்தேன், அது வந்து ஊற்றி கராயிடுச்சு அப்படின்னு சொன்னேன். எங்கள் அப்பா வந்து எதுவுமே சொல்லலை, எதுவும் ஆகாதுமா அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்புறம் ஒரு அக்கா கிட்ட சொன்னேன். அந்த அக்கா சொன்னாங்க, நீ கடவுளை வந்து தேடு, நீ தேடினீங்கன்னா நீ கட்டாயமாக நீ பாஸ் ஆவ அப்படின்னு சொன்னாங்க. அப்பத்துலேருந்து ரொம்ப பயபக்தியோட சர்ச்சுக்கு போவேன். எசப்பா நான் பாஸ் ஆயிடணும். எங்கள் அப்பா சொல்லுவார், அம்மா அங்கே போய் கற்பூரம் கொளுத்திட்டு வரலாவா கோயிலாண்டு போயிட்டு, நீ பாஸ் ஆயிடுவ, எதுவும் ஆகாதுன்னு சொல்லுவார். ஆனாலும் நான் அதை வந்து கொஞ்சம் பக்கத்தில் வச்சுட்டேன். எனக்கு அது மேலே இன்ட்ரெஸ்ட் வரல. அந்த அக்கா சொன்ன உடனே நீ கடவுள் இடத்துல வாடி, நீ பாஸ் ஆவ அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் நான் போயிட்டு வார வாரம் அந்த அக்கா வந்து என்னை கூட்டின்னு போவாங்க. அந்த அக்கா ரெடி ஆகிட்டு எனக்காக வெயிட் பண்ணுவாங்க. நான் போவேன். ஏசப்பா எனக்கு Jebam பண்ண கூட தெரியாது, பாட்டு பாட தெரியாது, எதுவுமே தெரியாது. Bible படிப்பேன், அதுவும் திக்கி திக்கி தான் படிப்பேன். அந்த அக்கா கேட்பாங்க, நீ நல்லா படிக்கிற பொண்ணு தாண்டி ஏன்டி நீ இது மாதிரி படிக்கிறேன்னு. அக்கா என்னக்கா பண்ணுறது, Bible படிக்கும் போது ரொம்ப தடையாக இருக்குதுக்கா எனக்கு அப்படின்னு சொல்லுவேன். அப்போது ஏசப்பா நான் வந்து பாஸ் ஆயிடணும், நான் வந்து பாஸ் ஆகிட்டேன்னா நான் உனக்குள்ளே வந்துடுறேன், இந்த பார்கோடே இல்லை, என்னால் பாஸ் பண்ணவே முடியாது, நான் ஃபெயில் ஆகிடுவேன்னு சொல்கிறாங்க சாமி. எல்லா எக்ஸாம்லேயும் எனக்கு நல்ல மார்க் வந்து இது ஃபெயில் ஆகிட்டா என்னால் இருக்க முடியாது சாமி அப்படின்னு நான் வந்து சர்ச்சில் நார்மலாக மனுஷங்கிட்ட பேசுகிற மாதிரி பேசுவேன். எனக்கு Jebam பண்ண தெரியாது. அப்புறம் பேசினோடனே கடவுள் ஒரு அற்புதமான ஒரு காரியத்தை செஞ்சார். ஃபிசிக்ஸில் எனக்கு 9.8 மார்க் வந்துச்சு. கடவுள் மட்டும்தான் அந்த அற்புதம் செஞ்சார். அப்போ தான் நான் கடவுளை கெட்டியமாக பிடிச்சிக்கினேன். ஏசப்பா நீ ஜீவனுள்ள தேவனு நீ எனக்கு தெரியாது சாமி, நான் வந்து கல்லோ மண்ணோ அல்ல வணங்கினேன், அதெல்லாம் எனக்கு அற்புதம் செய்யலை, எங்கள் வீட்டில் ஒரே சமாதானம் இல்லாத சண்டை தான் சாமி அப்படின்னு சொல்லி அப்போ தான் நான் கடவுளை பிடிச்சிக்கினேன். எங்கள் அம்மா என்ன பண்ணாங்க, திரும்ப கடவுளை தேடி இருந்து திரும்ப விக்கிரகாராதனுக்குள்ளே போயிட்டாங்க. எங்கள் அப்பாவோட டார்ச்சர் தாங்க முடியல, சண்டை, சமாதானம் இல்லாத குடும்பமாக இருந்தது. திரும்ப எங்கள் அம்மாவும் விக்கிரக ஆராதனை ரொம்ப ஆயமாக போயிட்டாங்க. எங்கள் குடும்பமே பிரிஞ்சிச்சு. இப்போ எங்கள் குடும்பமே இல்லை. எங்கள் அம்மா இல்லாததான் நான் வந்து +1 +2 படித்தேன். எங்கள் அப்பா தான் என்னை எடுத்துன்னு போயிட்டு ஆந்திராவில் சேர்த்தாரு. புத்தூர்ன்ற ஒரு ஊரில் வேதவேசான்ற காலேஜில் சேர்த்தாரு. எங்கள் அம்மாவே இல்லை. நானே தான் தினமும் கேரி கட்டி எடுத்துகிட்டு போவேன், நானே தான் எடுத்துகிட்டு போவேன். எங்கள் அப்பாவுக்கு வந்து ஃபீஸ் கட்டுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவார். எங்கள் அம்மா வந்து அவங்க அம்மா ஊருக்கு போயிட்டாங்க. எங்கள் தம்பிக்கும் ஃபீஸ் கட்டணும். எங்கள் தம்பி கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கல, ப்ரைவேட் ஸ்கூலில் மட்டும்தான் படித்தான். எங்கள் தம்பிக்கும் ஃபீஸ் கட்டணும், எனக்கும் ஃபீஸ் கட்டணும். எங்கள் அப்பாவால் ரொம்ப கஷ்டம். எங்கள் அப்பா எதுவுமே பண்ண முடியாது. அந்த சுச்சுவேஷன்லேயும் எங்கள் அப்பா வந்து எனக்கு ஃபீஸ் கட்டினாரு. நான் வந்து சொல்லுவேன், டே எங்கள் தம்பிக்கிட்ட சொல்லுவேன், டே Bible படுறா, டே ஏசப்பா தாண்டா எனக்கு வந்து ஃபிசிக்ஸில் பாஸ் பண்ண வச்சாரு, உனக்கே தெரியும் தானடா அப்படின்னு சொல்லுவேன். ஏய் போ, ரொம்ப கேர்லெஸ்ஸாக பேசுவான். இன்னமும் எங்கள் தம்பி வந்து மாறவே இல்லை, எங்கள் அப்பாவும் மாறல. எங்கள் அப்பாவுக்கு சொன்னேன்னா, மா நீ என்ன பெத்தல கேமில் பிறந்த மாதிரி பேசுங்கிற போ அப்படின்னு சொல்லுவார். நான் வந்து எங்கள் அப்பாவுக்கு எடுத்து சொன்னேன்னா கேட்கவே மாட்டாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு எங்கள் அப்பா எங்களை படிக்க வச்சார். அதுக்கப்புறம் திருமணம் நடந்தது. எங்கள் அம்மா இல்லாமல் எனக்கு திருமணம் நடந்தது. ஆனால் நான் வந்து ரொம்ப வேண்டினேன், சாமி எதுக்குப்பா எனக்கு இந்த கஷ்டம் அப்படின்னு சொல்லி. எங்களது வந்து லவ் மேரேஜ் தான். எங்கள் அப்பா வந்து ஒத்துக்கவே இல்லை. எங்கள் வீட்டுக்காரர் வந்து எங்கள் அப்பாவுக்கு சொந்தக்காரர் தான். இருந்தாலும் எங்கள் அப்பா ஒத்துக்கலை. ஏன் ஒத்துக்கலைன்னு சொன்னால், இல்லை நீ படிக்கணும், நீ நல்லா படிக்கிறல்லம்மா, என்னால் எவ்வளோ தூரம் முடியுமோ அவ்வளோ தூரம் நான் வந்து உன்னை படிக்க வைக்கிறேன், நீ படி அப்படின்னு சொன்னார். நான் தான் உலக காரியமாக ஆஹா எங்கள் வீட்டுக்காரை லவ் பண்ணி எங்கள் வீட்டுக்காரர் வந்து கூப்பிட்டுன்னு வந்துட்டார். என்னை கூப்பிட்டுன்னு வந்துட்ட பிறகு இங்கே எங்கள் வீட்டுக்காரர் வீட்லேயும் ஒத்துக்கலை. இருந்தாலும் வேண்டாம் விருப்பமாக வந்து என்னை வந்து சேர்த்துக்கினாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப சண்டைங்களாம் நடந்தது. இருந்தாலும் அதுக்கெல்லாம் கடவுள் அப்போ வந்து எங்கள் நாத்தனார் சொன்னாங்க, நீ வந்து Jebam பண்ணு. அப்புறம் நான் வந்து 10th pass ஆகிட்டு உடனே கொஞ்சம் விசுவாசத்தில் கொஞ்சம் குறைஞ்சிட்டேன் ஃபுல்லாகவே. +2லாம் விக்கிரக ஆராதனை வணங்க மாட்டேன், இருந்தாலும் ஏதோ கடவுள் ஏதோ கடவுள் அப்படின்ற மாதிரி இருப்பேன். அந்த 10th விசுவாசமாக இருந்தேன், கடவுளை தேடினேன். அந்த எக்ஸாமில் பாஸ் ஆகிட்டு உடனே ரொம்ப ஃபெய்த்தாக இருந்தேன். அப்புறம் +1 +2ல் கொஞ்சம் சர்ச்சுக்கு போகாமல் அப்படி இப்படி இருந்துட்டேன். ஆனால் விக்கிரக ஆராதனைலாம் வணங்க மாட்டேன். அதுக்கப்புறம் லவ் மேரேஜ் ஆச்சு. எங்கள் நாத்தனார் சொன்னாங்க, எங்கள் வீட்லேயும் விருப்பம் இல்லை, இவங்க வீட்லேயும் விருப்பம் இல்லை. எங்கள் வீட்டுக்காரர் வந்து சொந்தக்காரர் தான், ஆனால் அவர் வந்து christian தான். எங்கள் வீட்டுக்காரர் christian தான். எங்கள் நாத்தனார் சொன்னாங்க, நீ வந்து முட்டி போட்டு நீ Jebam பண்ணு, கடவுள் உனக்கு என்ன செய்கிறாரோ அது செய்வார் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் தான் நான் முட்டி போட்டு Jebam பண்ணேன். எனக்கு Bible ஐ பிரித்த உடனே ஏசாயா 60ஆம் அதிகாரம் வந்துச்சு, எழுந்து பிரகாசி உனக்கு ஒளி வந்தது அப்படின்னு சொல்லி. அப்புறம் எங்கள் நாத்தனார் தான் எனக்கு Jebam பண்ணாங்க, எல்லாமே பண்ணாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து எங்கள் வீட்டுக்கு போயிட்டேன். எங்கள் அப்பா வந்து என்னை கூட்டின்னு போனார். கூட்டின்னு போயின்னு உடனே வந்து அப்போ வந்து கொஞ்சம் ஸ்கூல் ஜாயினிங் டைம் இல்லை, கம்ப்யூட்டர் கிளாஸ் சேர்த்து விட்டார். சரி சொல்லி கம்ப்யூட்டர் கிளாஸ் போனேன். அதுக்கப்புறமா வந்து டிகிரி பிகாம் ஜாயின் பண்ணார். ஜாயின் பண்ணி கொஞ்ச நாள்லேயே மேரேஜ் ஆயிடுச்சு. சரின்னு சொல்லி மேரேஜ் ஆகிட்ட பிறகு நானும் ப்ரெக்னென்ட் ஆகிட்டேன். அதை அப்படியே கண்டினியூ பண்ணல, அப்படியே விட்டேன். எங்கள் வீட்டுக்கார் பேர் வந்து பார்த்திபன். எனக்கு 2 பசங்க இருக்கிறாங்க. பெரிய பையன் பேர் வந்து விஹான் கிறிஸ்டியோ, சின்ன பையன் பேர் அஸ்வித்து. 2 பசங்க பிறந்த பிறகு தான் கண்டினியூவாக போட்டேன். கண்டினியூவாக போட்டு இன்னும் முடிக்கல, கொஞ்சம் டிஸ்டன்ஸ்லேயே போயிட்டுருக்குது. அப்போ தான் நான் ரொம்ப ஃபெய்த் ஆகினேன். எனக்கு வந்து கடவுள் நல்ல வசனத்தோடு பேசுவார், ஆனால் அது வந்து எனக்கு தெரியாது. இன்னமும் எங்கள் அப்பா அம்மா ரட்சிக்கப்படல. எங்கள் அம்மா இல்லாமையே எனக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. எங்கள் அம்மா இல்லாமையே நான் 2 குழந்தைங்க பெற்றுக்கினேன். எல்லாமே எங்கள் அம்மாவே இல்லை. ஆனால் எனக்கு வந்து ரொம்ப ஏக்கம், நம்ம அம்மா வேணும், எல்லாருக்கும் அம்மா இருந்து நல்லா பார்த்துக்கிறாங்களே, நம்மளுக்கு அம்மா இல்லையே அப்படின்னு ரொம்ப கஷ்டம். அந்த கஷ்டம் வர்றப்பெல்லாம் நான் வந்து கடவுளை தான் சார்ந்துப்பேன். இஸ்வே, நீ தான் எனக்கு அப்பா அம்மா எல்லாமே, எனக்கு அந்த கஷ்டம் வேணாம் சாமி. உலக ரீதியாக அப்பா அம்மா இருந்தாலும் நீர் தான் சாமி என்னை ஆற்றுகிற தேவன், தேற்றுகிற தேவன் அப்படின்னு நான் ரொம்ப அழுவேன். எனக்கு அம்மா ஏக்கத்தை நீ தராத சாமி அப்படின்னு சொல்லி. எங்கள் அம்மா இருக்கிறாங்க, ஆனால் எங்களை வந்து பார்க்க முடியாது. ஏன்னா எங்கள் அப்பா இன்னமும் சண்டை போடுவார், அவள் இந்த ஊருக்கு வரக்கூடாது, எனக்கு தெரியாமல் கடவுள்லாம் பண்ணிட்டு போயிட்டாளே, அவள் இந்த ஊருக்கு வரக்கூடாது அப்படின்னு எங்கள் அப்பா வந்து எங்கள் அம்மாவை ரொம்ப டார்ச்சர் பண்ணுவார். இங்கே வந்தாவே நான் அவளை சாவ வச்சிருவேன் அப்படியெல்லாம் சொல்லுவார். எனக்குன்னா நான் எங்கள் அம்மா வந்து சர்ச்சுக்கு போயிருந்து விக்கிரக ஆராதனை பண்ண தொட்டு தான் எங்கள் குடும்பமே இப்படி பிரிஞ்சிச்சு அப்படின்னு நான் விசுவாசிக்கிறேன்.
இன்னமும் எங்கள் அப்பா ரட்சிப்புக்குள்ளே வரல, இன்னமும் எங்கள் தம்பி ரட்சிப்புக்குள்ளே வரல. நான் எங்கள் பையன் பிறந்தப்போ எங்கள் அப்பா தான் வந்து கூட இருந்தார். எங்கள் சின்ன பையன் பிறந்தப்போ எங்கள் அப்பா தான் இருந்தார். எங்கள் அப்பாவால் எதுவும் பண்ண முடியாது, இருப்பார், ஏதாச்சும் தேவைன்னா வாங்கின்னு வந்து தருவார், போயிடுவார், அவ்வளோதான். எங்கள் அம்மாவே இல்லை. எங்கள் அம்மா இல்லாமல் தான் நாங்கள் எல்லாமே, எனக்கு எல்லாமே நடந்துச்சு. எங்கள் அம்மா இல்லாமல் சீமந்தம், எங்கள் அம்மா இல்லாமல் எல்லாமே நடந்துச்சு. எங்கள் தம்பிக்கும் ஒரு ஏக்கம், நம்மளுக்கு அம்மா இல்லையே, எல்லாருக்கும் இருக்கிறாங்களே, நம்மளுக்கு நல்ல சாப்பாடு செஞ்சு போகிறதுக்கு நம்ம அம்மா இல்லையே அப்படின்ற ஒரு ஏக்கம் என் தம்பிக்கு கூட. ஆனால் எனக்குன்னா விசுவாசம்னா, எங்கள் அம்மா கிறிஸ்டியனாக இருந்து கடவுளை வணங்கின்னு இருந்து விக்கிரக ஆராதனைக்குள்ளே போன தொட்டு மட்டும்தான் எங்கள் குடும்பம் பிரிஞ்சுது அப்படின்ற ஒரு விசுவாசம் தான் எனக்கு. நானும் சொல்லுவேன், எங்கள் அம்மா ஃபோன் பண்ணுவாங்க, அம்மா நீ சர்ச்சுக்கு போம்மா, நீ சர்ச்சுக்கு போவாதனால மட்டும்தாம்மா நீ எங்களை விட்டு பிரிஞ்சிருக்கிற, அப்பா விட்டு பிரிஞ்சிருக்கிற, நீ சர்ச்சுக்கு போனேன்னா கடவுள் ஒன்று சேர்ப்பார்மா, கட்டாயம் கடவுள் சேர்ப்பார், நீ தானம்மா நல்லா சர்ச்சுக்கு போயின்னு இருந்த, உனக்கு எங்கம்மா விசுவாசம் அப்படின்னா, ஆ போ அந்த சர்ச்சுக்கு போய் தான் என் குடும்பம் இப்படி ஆயிடுச்சு, அதனால தான் நான் பிரிஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. மா இல்லைம்மா, கடவுள் கொஞ்ச நேரம் சோதிப்பார், சோதிச்சாலும் கைவிட மாட்டார், தேடுறமா இல்லையான்னு அவர் டெஸ்ட் பண்ணுவார்மா, அவரை ருசி பாருமா, அவரை ருசி இப்போ கூட நீ ஒன்று சேர்ந்துருவமா, என் கல்யாணத்துக்கு தான் இல்லை, எனக்கு தான் நீ எதுவுமே பண்ணலை, தம்பிக்குனா நீ வந்து செய்யுமா அப்படின்னு நான் எடுத்து சொல்லுவேன். எங்கள் அம்மா சரி சரி அப்படின்னு சொல்லி திரும்ப மாலை போடுறது, இது மாதிரிலாம் பண்ணுவாங்க. அதனால தான் அவங்க வாழ்க்கை வந்து நிலையில்லாமல் இருக்குது. கர்த்தரை தேடி அவரை விட்டு போனதுனால தான் அவங்க வாழ்க்கை வந்து இன்னைக்கு வரைக்கும் கூட நிலை இல்லாமல் இருக்குது. எனக்கு கல்யாணம் ஆகாத போது எங்கள் வீட்டுக்காருக்கு வந்து ரெண்டு காலுமே ஊந்துச்சான், நடக்கவே முடியாதான். இவனுக்கு கல்யாணம் ஆகுமா அப்படின்னு இருந்தாங்களாம். ரொம்ப இக்கட்டான சுச்சுவேஷனா, இவன் அவ்வளோதான் செத்துருவான் அப்படின்னு இருந்தாங்களாம். ஆனாலும் நிறைய பேர் ஊழியக்காரை கூட்டின்னு வந்து எங்கள் வீட்டுக்காருக்கு Jebam பண்ணாங்களாம். ஜபத்தினாலையும் அவரோட கிருபைனால மட்டும்தான் இன்றைக்கி எங்கள் வீட்டுக்காரர் உயிரோடு இருக்கிறாரு. அவருக்கு 2 பசங்க இருக்குது. எங்கள் பெரிய பையன் வந்து நார்மல் டெலிவரி தான். எங்கள் பெரிய பையன் ஒரு பெரிய சாட்சி. நான் டெலிவரி ரூமில் இருக்கும்போது என்ன சொன்னாங்கன்னா, இந்த பொண்ணுக்கு வந்து பக்க எலும்பு வந்து குழந்தை மேலே ஆணின்னு இருக்குது, இந்த பொண்ணுக்கு வந்து சிசரிங் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. எங்கள் வீட்டுக்காரர் வந்து எங்கள் பையன் பிறக்கிறப்ப ரொம்ப சீரியஸ் கண்டிஷனில் கால் வலி திரும்ப வந்துச்சு. கால் வலியில் ரொம்ப சீரியஸாக படுத்துன்னு இருக்கிறாரு. எங்கள் வீட்டுக்காரால் என்னை வந்து கூட பார்க்க முடியல. பார்க்க முடியாத போது எங்கள் மாமா, எங்கள் மூத்தார் தான் வந்தார். கூட வந்தப்போ வீட்டுக்காரர் வந்து கையெழுத்து போடுங்க, இந்த பாப்பாவுக்கு சிசரிங் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. அவர் வந்து போடும்போது நீங்கள் கணவரான்னு கேட்டாங்க. இல்லை இது மாதிரி அவங்க மூத்தார் அப்படின்னு சொன்னாங்க. இல்லை நீங்கள் போடக்கூடாது, அப்பாவை வர சொல்லுங்கன்னு சொன்னாங்க. எங்கள் அப்பா வந்து கையெழுத்துலாம் போட்டார். சிசரிங்க்கு ஏற்பாடு பண்ணுற டைமில் கீழே ஒரு எமர்ஜென்சியான குழந்தை கேஸ் வந்துச்சுன்னு சொல்லிட்டு அந்த டாக்டர் வந்து கீழே போயிட்டாங்க. கீழே போயிட்டு ஒரு கால் மணி நேரம் பார்த்து எனக்கு டெலிவரி ஆயிடுச்சு. அப்படியே நார்மல் டெலிவரி ஆயிடுச்சு. கடவுள் மட்டும்தான் அது கிருபை செஞ்சார். எங்கள் அப்பா வந்து அழுதாரு, அம்மாவும் இல்லையே என் பொண்ணுக்கு பார்த்துக்கிறதுக்கு, சிசரிங் பண்ணிட்டா எப்படி அப்படின்னு சொல்லி எங்கள் அப்பா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டார். ஆனால் கடவுள் அந்த டைம்லேயும் எனக்கு பலத்தை தந்து நார்மல் டெலிவரி கொடுத்தாரு. கொடுத்து எங்கள் பையனுக்கு ஒரு வயசு ஆச்சு. தொடர்ந்து ஜுரமாக இருந்தது ஒரு வாரமாக. ஊத்துக்கோட்டை தமிழ்நாட்டுக்கு ஹாஸ்பிட்டல் கூட்டின்னு போனோம். கூட்டின்னு போனால் டெஸ்ட் பண்ணுங்கள், யூரின் டெஸ்ட் எடுத்தாங்க. எடுத்துகிட்டு பிளட் டெஸ்ட்லாம் எடுத்துகிட்டு நிமோனியா ஃபீவர் இருக்குது இந்த அப்படின்னு சொன்னாங்க குழந்தைக்கு. சரின்ட்டு நாங்கள் வந்துட்டோம். 2 நாள் டேப்லெட் கொடுத்து அமிச்சாங்க. நான் வேலை செஞ்சுனே இருந்தேன். ஈவினிங்காக ஒரு 5 மணிக்கு குழந்தை தூங்கிட்டான். 7 மணி வரை ஏந்திரிச்சவே இல்லை. சரி என்ன குழந்தை ஏந்துக்கலையே அப்படின்னு சொல்லி நான் போய் பார்த்தா எங்கள் பையனுக்கு மூச்சே வரல, அசைவே இல்லை, எதுவுமே இல்லை. ஒரு டெட் பாடி மாதிரியே படுத்துன்னு இருக்கிறான். ஷட்டர்லாம் ஃபுல்லாக போட்டு இருக்கிறேன், மூச்சு கூட வரல, டெட் பாடி மாதிரியே இருக்கிறான். சரி நான் வந்து எங்கள் மாமியாரை கூப்பிட்டேன். ஆயா வா, குழந்தைக்கு மூச்சே வரல, என்னான்னு பாருவா அப்படின்னு சொன்னேன். அந்த அம்மா ஓன்னு ஆயிராங்க. எங்கள் வீட்டுக்காரர் கடை வச்சுன்னு இருக்கிறாரு, ஒயின் ஷாப்பாண்ட பீஃப் பகோடா கடை வச்சுன்னு இருக்கிறாரு. அவருக்கு ஃபோன் பண்ணி இது மாதிரி குழந்தைக்கு மூச்சே வரல, நீ வந்து வா வீட்டுக்குன்ற. நான் எங்கள் வீட்டுக்காரர் உக்காந்து ஆயிரம், குழந்தை செத்துச்சுன்னு நாங்கள் ஆயிரம், எங்களுக்கு எதுவுமே தெரியல, குழந்தை செத்துச்சு நம்ம என்ன பண்ணுறது அப்படின்ட்டு உக்காந்து ஓன்னு ஆயிரம். அதுனே நான் வந்து எங்கள் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணேன். பா குழந்தை இறந்துட்டா, மூச்சு கூட வரலப்பா, எதுவுமே இல்லை, நீ வா அப்படின்னு சொல்லி. எங்கள் அப்பா உடனே கார் எடுத்துன்னு வந்தார். வந்த பிற்பாடு நாங்கள் இங்கே லோக்கல்லே ஹாஸ்பிட்டல் கூட்டின்னு போனோம். மா எவ்வளோ சீக்கிரமாக கிட்ட எந்த ஹாஸ்பிட்டல் இருக்குதோ அங்கே கூட்டின்னு போயிடுங்க, குழந்தைக்கு ரொம்ப ஆக்சிஜன் தேவை அப்படின்னு சொன்னாங்க. சரி நாங்கள் என்ன பண்ணோம், திருப்பதி கூட்டின்னு போகலாப்பா ஆந்திராக்குன்னு சொன்னால் வேணாம், அங்கே நல்லா பார்க்க மாட்டாங்க, தமிழ்நாட்டில் எக்மோர் கூட்டின்னு போயிடலாம், எக்மோர் பேபிக்கு அப்படின்னு எங்கள் அப்பா சொன்னார். அழுதுனே போகிறோம், எங்களால் குழந்தை இறந்துச்சு அவ்வளோதான், எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி நான் எங்கள் வீட்டுக்காரு அழுதுனே போகிறோம். போனப்போ கூட்டின்னு போயிட்டு எமர்ஜென்சியாக எங்கள் மூத்தார் வந்து அங்கே ஓபி போட்டு வச்சுருந்தாரு. எமர்ஜென்சி உள்ளே சேர்த்துட்டாங்க. சேர்த்துட்டோன்னே எதுவுமே சொல்லலை, குழந்தை உயிர் பழக்கம் இல்லை அப்படின்னு எதுவுமே சொல்லலை. நீங்களாம் வெளியே இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வெளியே விடிய விடிய நாங்கள் வெளியவே இருக்கிறோம். நிறைய மிஷின்லாம் வச்சு எங்கள் பையனை டெஸ்ட் பண்ணாங்க. டெஸ்ட் பண்ண பிறகு அப்புறமா சொன்னாங்க, பொழுது வச்சு தான் சொல்கிறாங்க, ஏதோ பரவாயில்ல, நாங்கள் வந்து மதியமாக சொல்லுவோம் குழந்தைக்கு ஜீவன் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் மதியமாக நாங்கள் அது வரையும் சாப்பிடாமே உக்காந்துட்டு இருக்கிறோம் எல்லாருமே, குழந்தை அவள்தான் இறந்துச்சு அப்படின்னு சொல்லி. அப்புறமா மத்தியானமாக தான் சொன்னாங்க குழந்தை நல்லா இருக்குது. நைட்லேருந்து மதியம் வரையும் ஐசி வார்டில் தான் வச்சுட்டு இருந்தாங்க. அப்புறம் மத்தியானமாக தான் நார்மல் வார்டுக்கு மாற்றினாங்க. அன்னிலேருந்து கடவுள் என் பையனுக்கு ஜீவனை கொடுத்து கடவுள் மாத்திரம்தான் அவன் கூட இருந்து அவனை காப்பாற்றி எங்கள் கையில் கொடுத்தாரு. அதே மாதிரி தான் எங்கள் சின்ன பையனும் நார்மல் டெலிவரி தான். அந்த பையனுக்கு 10 நாள் சளி ஃபுல்லாக பிடிச்சிட்டு சளி மாரில் அடிச்சிச்சு. மாரில் அடிச்சிட்ட பிறகு நாங்கள் என்ன பண்ணோம், சரி நார்மலாக சும்மா தான் ஹாஸ்பிட்டல் கூட்டின்னு போனோம். கூட்டின்னு போன பிறகு குழந்தைக்கு மூச்சு விடுறதுக்கு தான் ரொம்ப கஷ்டமாக இருந்தது அவனுக்கு.
கஷ்டமாக இருந்ததுன்னு சொல்லி நான் எக்மோர் பேபிக்கு தான் அவனும் கூட்டின்னு போனோம். கூட்டின்னு போன உடனே திடீர்னு என்ன சொல்கிறாங்கன்னா, குழந்தை உயிரோடு இருக்குமா இருக்காதான்னு எங்களுக்கு தெரியாது, அப்பா அம்மா நீங்கள் 2 பேர் வந்து கையெழுத்து போட்டுருங்க அப்படின்னு சொன்னாங்க. ஒரு எல்லோ கலர் ஷீட் எடுத்து தராங்க. எங்களுக்கு ரொம்ப அழ வந்துச்சு. என்ன சாமி, நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு தானே கூட்டின்னு வந்தோம், ஜீவனோடு இருக்குமா இருக்காதான்னு சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து கையெழுத்து போட்டுருங்க அப்படின்னு சொன்னாங்க. நானும் எங்கள் வீட்டுக்காரர் கையெழுத்து போட்டு எங்கள் பையனை மட்டும் உள்ளே கொடுத்துட்டு வெளியே வந்துட்டோம். 10 நாள் குழந்தை தான் அப்படியே ஃபீடிங்க்கு ஆயிரம். அவங்க வந்து ஃபீடிங்கே தரக்கூடாது, நாங்கள் வந்து சலைன் வச்சுருக்குறோம் குழந்தைக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் குழந்தை ஜீவன் இருக்காதுன்னு சொல்கிறாங்க. குழந்தை ஓன்னு ஆயிரம். நான் சாமி, இந்த 10 நாள் குழந்தைக்கு எதுக்கு இந்த கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் எங்கள் வீட்டுக்காரரும் கேட்டு வெளியே உக்காந்துன்னு ஆயிரம். ஏசப்பா, எங்கள் பையனுக்கு மட்டும் ஜீவனை கொடுங்க, எங்கள் பையன் ஜீவனை மட்டும் நீங்கள் எடுக்காதீங்க, எங்கள் ஜீவனை வேணும்னா கூட நீங்கள் எடுத்துங்க சாமி அப்படின்னு நான் எங்கள் வீட்டுக்காரர் வெளியே உக்காந்து ஆயிரம். எங்கள் பையனுக்கு ஃபீடிங் கூட இல்லை. என்கிட்ட வந்து தான் எங்கள் பையனுக்கு ஃபீடிங் சிஸ்டர் எடுத்துன்னு போவாங்க. அது எங்கள் பையன் குடிக்க மாட்டான். அப்படி குடிச்சானா ஒரு டைம் குடிப்பான், அது பத்தாது, இன்னொரு டைம் வந்து அவன் குடிக்க மாட்டான். நிறைய மிஷின் வச்சுட்டு இருந்தாங்க. ஒரு வார்டில் வந்து 3 குழந்தை இருந்துச்சு. எங்கள் பையன் நடுவில் இருந்தான். இந்த ஐசியூவில் இருக்கிற 2 குழந்தை இறந்துச்சு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நம்ம கிட்ட தானே கையெழுத்து வாங்கிக்கினாங்க, நம்ம குழந்தை தான் இறந்துச்சு. நானும் எங்கள் வீட்டுக்காரர் உக்காந்து ஓன்னு ஆயிரும். ஒரு ஹவருக்கு மேலே எங்களுக்கு சொல்லவே இல்லை இந்த குழந்தை தான் இறந்துச்சுன்னு. நாங்கள் உக்காந்து ஆயிரம், யாருக்குமே சொல்லலை. நான் சாமி, நீங்கள் எங்கள் பையன் ஜீவனை எடுத்துட்டீங்களே, உங்களுக்கு சித்தம் இல்லையா இந்த குழந்தை பிறந்தது அப்படின்னு சொல்லி நாங்கள் அழுதோம். அப்புறமா 1 ஹவருக்கு அப்புறமா சிஸ்டர் வந்து சொன்னாங்க, அவங்க அப்பா அம்மா பேர் சொல்லி சொன்னாங்க, இந்த குழந்தை தான், இந்த குழந்தை இறந்துச்சு, இந்த குழந்தைய இன்னொரு வார்டுக்கு ஷிஃப்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ தான் எங்களுக்கு தெரியும் எங்கள் குழந்தை ஜீவனோடு இருக்குன்னு. கடவுள் மாத்திரம்தான் எங்கள் பையனை எங்களுக்கு ஜீவனோடு, எங்கள் 2 பசங்களையும் மரணத்துலேருந்து கடவுள், மரண தருவாயிலேருந்து கடவுள் மாத்திரம் எங்கள் பசங்களை ஜீவனோடு எடுத்துன்னு வந்து எங்ககிட்ட கொடுத்தாரு. கடவுளுக்கு நன்றி. அப்புறமா எங்கள் பையனுக்கு அவன் எல்லாரும் சொல்லுவாங்க, அவன் ஞாயிற்றுக்கிழமை பிறந்தான் எங்கள் சின்ன பையனை, அவனுக்கு நோய் வந்து நிறைய இருக்குது, அவன் ரொம்ப பாடுகளை அனுபவிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனாலும் நான் வந்து எங்கள் வீட்டில் சொன்னேன், எங்கள் வாரியத்துக்கிட்டே எங்கள் நாத்தனார்கிட்டலாம் சொன்னேன், இது மாதிரி எல்லாரும் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி. அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, கடவுள் வந்து ஓய்வு நாள் தான் ஞாயிற்றுக்கிழமை கடவுளோட நாள், அப்படிலாம் ஒன்றும் இல்லை, கடவுளோட நாள் அவன் பிறந்திருக்கிறான், அதுக்கு வந்து நம்ம சந்தோஷம் தான் படணும், அதை குறித்து நம்ம துக்கப்படக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் தான் நானே தேத்திக்கினேன், ஆமாம் சாமி, அது ஒரு ஓய்வு நாள் அல்லவா, அதனால தான் எங்கள் பையன் அன்னைக்கு பிறந்திருக்கிறான், அதுக்கு உமக்கு நன்றி சாமி அப்படின்னு சொல்லி. கடவுள் மட்டும்தான் இந்நாள் வரை என் குடும்பத்தை நடத்தி வந்துன்னு இருக்கிறாரு. என் கணவருக்கு ஜீவனை கொடுத்தாரு. எனக்கு வந்து படிப்பு விஷயத்தில் வந்து என்னை உயர்த்தினார். எங்கள் ரெண்டு பசங்களுக்கு கடவுள் ஜீவனை கொடுத்தாரு. கடவுளுக்கு ரொம்ப நன்றி. இவ்வளோ கஷ்டத்துலேருந்து இயேசு மட்டும்தான் எங்களை விடுவிச்சார். அவர் வந்து ரொம்ப நல்ல தெய்வம். கூப்பிடுங்க, அவர் வந்து கேட்பார். நீங்கள் வந்து அவரை வணங்குனீங்கன்னா எல்லாவற்றையும் செய்வார். எங்கள் வீட்டில் இல்லாத கஷ்டமே இல்லை. இப்போ நான் சொன்னேன், எங்கள் வீட்டில் கடன் பிரச்சனை, எங்கள் வீட்டில் பிரிவினை இருந்தது, மரண தருவாயில் இருந்தாங்க. இருந்தாலும் எங்கள் வீட்டில் பிரிஞ்சுட்டாங்க. இருந்தாலும் நான் அன்னைக்கு கடவுளை தேடி இருந்தேன்னா எங்கள் வீட்டில் சமாதானமாக இருந்திருக்கும். ஆனால் நான் அன்னைக்கு வந்து எனக்கு தெரியாது, அதனால வந்து நான் கடவுளை தேடலை. ஆனால் கடவுள் மரண தருவாயில் இருந்தும் நாங்கள் கூப்பிட்ட போது கடவுள் எங்களுக்கு செவி கொடுத்தாரு. அந்த ஹாஸ்பிட்டலே நாங்கள் கடவுளை நோக்கி தான் பார்த்தோம். கடவுளை பார்த்து ஏசப்பா எங்கள் பையனுக்கு ஜீவனை கொடு அப்படின்னு நாங்கள் ஜபிச்சோம். ஆனால் கடவுள் அப்போது அந்த மரண தருவாயில் எங்கள் இரண்டு பசங்களுக்கும் கடவுள் ஜீவனை தந்தார். நீங்களும் கடவுளை தேடுங்க, கட்டாயம் கடவுள் உங்களுக்கு பதில் தருவார். விக்கிரக ஆராதனை இருக்கும் போது என் குடும்பத்தில் சமாதானம் இல்லை. எல்லாமே முன் வந்து செய்வோம், எல்லாமே முன்னின்று என் குடும்பத்தில் விக்கிரக ஆராதனைக்கு செய்வாங்க, மாலை போடுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் அப்பவே என் குடும்பம் வந்து சமாதானமாக இல்லை. ஜீவனுள்ள தேவனை தேடினா பேருக்கு மட்டும்தான் என் குடும்பம் சமாதானமாக இருந்தது. நீங்களும் தேடுங்க, கர்த்தர் கட்டாயமாக செய்வார். என் படிப்பு விஷயத்துலையும் கர்த்தர் என்னை உயர்த்தினார். என் பசங்களுக்கு ஜீவனை தந்தார். என் கணவருக்கு கூட ஜீவனை தந்தார். எவ்வளோ பலவீனத்தில் இருந்து என் கணவருக்கு சுகத்தை தந்தார், ஜீவனை தந்தார். நம்ம எந்த நிலைமையில இருந்து எந்த சூழ்நிலையில இருந்து கேட்டாலும் கடவுள் கட்டாயம் நம்மளுக்கு பதில் தருவார். நீங்களும் இயேசுவை தேடுங்க, அவர் உங்களுக்கு பதில் தருவார். உங்கள் வாழ்வின் நிலைகளை அவர் மாற்றுவார். தேவன் தாமே ஸ்தோத்திரமும் மகிமையும் உண்டாவதாக. ஆமென்.
அன்புக்குரியவர்களே, இப்பொழுது ரிச்சி சேரிட்டி ட்ரஸ்ட் மூலமாக ஒரு கிராமத்தையே தத்தெடுத்து அந்த கிராமத்தில் வசிக்கும் கைவிடப்பட்ட திக்கற்ற முதியோர்களை கண்டுபிடித்து அவர்களுக்கு ஜாதி மதம் என்று பாராமல் தினமும் உணவளித்து வருகிறோம்.
எனக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்கா ஆளே இல்லை, வீட்டில் சாப்பிடுன்னு சொல்கிறவங்களே இல்லை. அந்த மாதிரி வரம் வாங்கிட்டேன். இப்படி ரொம்ப வேதனையாக இருந்தேன். நான் நம்மளுக்கு சாகிற நேரத்தில் இந்த சூழ்நிலை கிடச்சின்னு வேதனையாக இருந்தேன். அப்போது ஏசப்பா சாப்பாடு போய் சாப்பிட்லாம்ன்ட்டு சந்தோஷமாக வந்தேன். வந்து சாப்பிட்டுங்கிறேன். சாப்பாடு போடுறவங்களுக்கெல்லாம் நன்றி ஏசப்பா, நல்லா வாழணும், அவங்க நல்லா இருக்கணும், எங்களுக்கெல்லாம் சாப்பாடு கொடுக்குறாங்க, நாங்கள் பசி இல்லாத சாப்பிட்றோம், அவங்க நல்லா இருக்கணும், அவங்க நல்லா இருந்தால் எங்களுக்கு ஒன்றும் கொஞ்சம் சாப்பாடு சாகிற வரையிலும் கொஞ்சம் சாப்பாடு கொடுப்பாங்க.
எனக்கு யாரும் கிடையாது, பிள்ளை இல்லை, பொண்ணு இல்லை, யாரும் இல்லை. சாப்பாடு போடுற ஐயாவா நல்லா அவங்க வீடு குடும்பம் நல்லா ஆசீர்வதிக்கணும் ஆண்டவரை. இயேசு நாமத்தில் மகிமையுண்டாகட்டும். நானே ஒரு அனாதை சுவாமி, நான் வர்றேன். இந்த காலை குந்த முடியல, ஏந்துக்க முடியல. என் உடம்பு ஆரோக்கியத்தை கொடுக்குங்க. ஒரு சாப்பாடு வந்து சாப்பிட்டு போகிறேன், உடம்பு ஆரோக்கியமாகுது.
ஏசப்பா, எனக்கு நீ தான் துணை, எனக்கு யாரும் கிடையாது. இந்த சாப்பாட்டில் தான் நான் வாழ்ந்து சாப்பிட்டு போய் படுத்துக்கிறேன். அதனால தான் ஏசப்பா உனக்கு நன்றி, கோடான கோடி நன்றி ஏசப்பா.
அன்பானவர்களே, வேதம் சொல்லுகிறது, இரக்கமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள் என்று. நன்மை செய்ய உனக்கு திராணி இருக்கும்போது அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதே என்றும் வேதம் சொல்லுகிறது. அது மட்டும் இல்லைங்க, ஏழைக்கு இரங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான் என்றும் வேதம் சொல்லுகிறது. உங்களுக்கு ஓர் அன்பான வேண்டுகோள், நீங்களும் இது போன்ற அநேக கிராமங்களில் ஒருவேளை உணவு கூட இல்லாமல் முதியோர்கள் கஷ்டப்பட்டு வருகிறார்கள். இந்த கைவிடப்பட்ட முதியோர்களுக்கு உணவளிக்க விருப்பமுள்ளவர்கள் இந்த மகத்தான ஊழியத்தில் இணைந்து கொள்ள அன்புடன் அழைக்கிறோம். தொடர்புக்கு 7200713563. கர்த்தர் தாமே உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமேன்.